இந்த உலகம் உலகம் கிடைப்பதை விடவெல்லாம் சிறந்தது ஒரு மும்மின் அதை அறிந்து ஒட்டுமொத்த உலகமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படுவதை விட விட

பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் அவர் இரவும் நின்று வணங்கிய கூலியை பெறுவார் அவருக்கு ஒரு அந்த அடக்கம் செய்யும் செல்கிறாரோ அவருக்கு இரண்டு நன்மை கிடைக்கிறது இரண்டு கீரா நன்மை என்றால் அல்லாஹ் இந்த மலையளவு மகத்தானது அல்லாஹுடைய அவரிடத்தில் அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் தூதரே இந்த கடிவாளம் இடப்பட்ட இந்த ஒட்டகத்தை பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு 700 கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹ் ரப்பல் உனக்கு தருவான் அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவர் இந்த ஹரிஃபுகள் எல்லாம் சொல்லுவது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல் தான்

முகம் புன்சிரி போடு பார்க்க கூடிய காரியமாக இருந்தால் இன்னொரு தீனில் அல்லா படைத்திருக்கிறான் பாருங்கள் உங்கள் சகோதரனை புன்சிரி போடு பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் இதை புன்சிரி போடு இவரை பார்த்து என்ன ஆக போகிறது என்று அதனுடைய கூலியை நீங்கள் அறிய மாட்டேன்